Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நாள் என்றாவது எனக்கும் வரும் என்று யாரும் நினைத்தால் யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்க மாட்டார்கள். அதை நினைக்காமல் தான் இன்று ஒருவரின் வாழ்க்கையை ஒருவர் அழித்து கொண்டு, ஒருவருக்கு கெடுதல் ஒருவருக்கு செய்து கொண்டு, அந்த குறுகிய நாட்களில் சந்தோஷங்களை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு தீராத வினையை சம்பாதித்து அதன் மூலம் தன் உயிரையே இழக்கக்கூடிய நிலையில் இப்பொழுது தள்ளப்பட்டிருக்கும் இவரை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். ஏனென்றால் இது உன் வாழ்க்கையின் கதைத்தானே, இது உனக்கு நடந்த கதைதானே. அப்பொழுது நீ இதை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஐயோ என்னை விட்டு விடுங்கள் என்று கதறிக்கொண்டிருக்கின்றார். என்னிடம் தீராத வேதனையும் தீராத வலியையும் உடம்பிலும் மனதிலும் பெற்று நான் செய்தது தவறு, என்னை மன்னித்து விடுங்கள் என்று கதறிக்கொண்டிருக்கின்றார் ஒருவர். அவர் யார் என்று தெரிந்தால் நீ மயக்கம் அடைந்து விடுவாய். ஏன் தெரியுமா? அது உனக்கு நெருக்கமாக இருந்த உறவு, அது உனக்கு உயிருக்கு உயிராக இருந்த உறவு, அது உன் மீது அன்பும் பாசமாகவும் இருந்த உறவு. அந்த உறவை உனக்கு எதிராக திரும்பி எனக்கு எதிராகவும் உனக்கு எதிராக அத்தனை வேலையும் செய்து உன் வாழ்க்கையை நாசமாக்கி உன் வாழ்க்கையை குழி தோண்டி புதைக்க வைக்க வேண்டும் என்று நினைத்து வேண்டாத காரியத்தை செய்து அதன் விளைவை இப்பொழுது சம்பாதித்தது, அதை பெற்றுக்கொண்டிருக்கிறது. நல்லது செய்தாலும் கெட்டது செய்தாலும் கை மேல பலன் கிடைக்கும் என்று என் செவிகளில் கேட்ட வார்த்தை, ஐயோ என்னை விட்டு விடுங்கள், என்னை மன்னித்து விடுங்கள், நான் செய்வது தவறு என்று கதறும் ஒவ்வொருவருடைய வார்த்தை என் செவிகளில் விழுந்தது. உடனே அது யார் என்று பார்த்தேன். நானும் அதிர்ந்து போனேன். ஏனென்றால் இத்தனை விரைவில் இவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. வலியும் வேதனையும் என்னால் தாங்க முடியவில்லை. அதனால் என் உயிரை எடுத்து விடுங்கள் என்று என்னிடம் கதறிக்கொண்டிருக்கிறது. நல்லதொரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை உன் வாழ்க்கையை நாசமாக வேண்டும் என்று திட்டம் போட்டு இந்த அளவு வேதனை உனக்கு கொடுத்தது. உன்னை வேதனையும் பார்த்து உன்னை தந்ததற்கும் தவிக்க விட்டு தன்னந்தனியாக தவிக்க விட்டு சென்ற உன் துணைதான் இன்று வேதனையில் தவித்து வருகிறார். இந்த உயிரே எனக்கு வேண்டாம் என்று கதறி வருகிறார். இந்த நிலையில் பாதிப்புகளை பெற்று வாழ்க்கையை இழந்து நிற்கும் உன் துணை அடுத்து என்ன நிலைக்கு தள்ளப்படுவார் என்று உன் சாய்பாபாவின் வாக்கை கேட்டுக்கொண்டே இரு. செய்த பாவங்களுக்கு இன்று கூனி குறுகி கொண்டிருக்கிறார். செய்த பாவங்களுக்கு கூலி வாங்கி கொண்டு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். உன் துணை தைரியமாக இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு இரு. நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.